ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு ஷவர்மா வீடியோ. ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் சுடு தண்ணியில் ஈஸ்ட்டு போட்டு நாம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு கேரட்டு, வெங்காயம், முட்டைக்கோசை சீச்சி வச்சுக்கணும். அதாவது சீவி துருவி வச்சுக்கணும். அப்புறமா ஒரு பவுலில் சிக்கனு, எண்ணெய், இஞ்சி பூண்டு, தயிர், சிக்கன் மசாலா, உப்பு, கார்ன்ஃப்ளவர் போட்டு சிக்கனை நாம் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நாம் சிக்கனை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த சிக்கனை சின்ன சின்ன பீஸாக நாம் பிச்சு வச்சுக்கலாம். இந்த சிக்கன் ஷவர்மா கேட்டாலே எச்சி ஊறிச்சு. சாப்பிட்டது செம சூப்பராக இருந்துச்சு. இந்த ஷவர்மா செஞ்சது என் பொண்ணு தான். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மயோனஸ் செய்யலாம். முட்டை, பூண்டு, ஜீனி, உப்பு, மிளகுத்தூள், எண்ணெய், எலுமிச்சம்பழம் இதை வந்து நாம் பிளெண்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நாம் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மயோனஸ் வீட்டில் செய்கிறது சூப்பராக இருக்கும். இந்த ஷவர்மா முடிஞ்சால் செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எம்மியான மயோனஸ் ரெடி, சிக்கன் ரெடி. இப்போ நாம் ஒரு பெரிய பவுலில் கேரட்டு, வெங்காயம், முட்டைக்கோசு, சிக்கன், பிச்சு போட்ட சிக்கன், மயோனஸை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதை ஒரு தடவை வீட்டில் செஞ்சால் திரும்ப திரும்ப செய்ய சொல்லி பிள்ளைங்க கேட்பாங்க. இப்போ நாம் குப்பூசுக்கு தேவையான மைதா மாவை சலிச்சிக்கலாம். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ரிவ்யூ பண்ண எங்கள் வீட்டில் இருக்கிற ரெண்டு ஹீரோ தான் வந்தாங்க. ஒன்று என் பையன், இன்னொன்று என் பையனோட ஃப்ரெண்டு. ரெண்டு ஹீரோவும் ரொம்ப ஸ்மார்ட்டான பசங்க. மைதா மாவு, ஜீனி, உப்பு போட்டு நல்லா ஈஸ்ட் தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பசங்களும் நல்லா வால் பசங்க.
அக்கா நீ எப்போ செஞ்சாலும் எனக்கு கொடுக்கா அப்படின்னு ஒருத்த கேட்டிருக்கான். இவன் இன்னொருத்தவன் என் பையன் வந்து செய்ய சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பான். எனக்கு நீ சவர்மா செஞ்சு கொடு முர்ஷிதா, எனக்கு சவர்மா செஞ்சு தரியா இல்லையா அப்படின்னு மிரட்டுவான். சரிடா செஞ்சு தரேன்னு சொன்னாக்கா நீ சொன்னில்ல செஞ்சு கொடு செஞ்சு கொடு அப்படின்னு வேற மிரட்டுவான். இப்போ நாம் ஒரு அரை மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஊறிடுச்சு. இதை ரவுண்ட் போட்டு சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா தேய்ச்சி சப்பாத்தி மாதிரி நாம் தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதை நாம் வந்து தோசைக்கல்ல நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் மெலிசாக சுட்டு எடுத்துக்கலாம். இந்த குப்பூசு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நாம் சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பெரிய சவர்மா, மினி சவர்மா 80 ரூபா போல் இருக்குது. பெருசு 120 ரூபான்னு நினைக்கிறேன். நாங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றதுனால வெளியில் அவ்வளோவா எனக்கு விலை தெரியல. இன்ஷால்லா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது தான் சேஃப்டி. கடையிலலாம் பழைய சிக்கனை வச்சு ஏதோ செய்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ குப்பூஸ் ரெடி ஆயிடுச்சு. அது மேலே லைட்டாக மயோனஸை தடவி நாம் செஞ்சு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன் முட்டைக்கோசு இதை வந்து நல்லா நடுவில் வச்சு பட்டர் சீட்டை வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி பிள்ளைங்கள்ட்ட கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது 2 பேர் ரிவ்யூ பண்ண வராங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா ஷவர்மா சாப்பிட போகிறோம். ஷவர்மா சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணலாம்.
என்னடா நீ தான் ஷவர்மாவா? எங்கேருந்து வாங்கிட்டு வந்த?
எங்கள் அக்கா, நம்ம அக்கா செஞ்சதுடா.
அக்கா செஞ்சாங்களா?
ஆ, ஷவர்மா சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணிடுவோமா?
ரிவ்யூ பண்ணிடலாம் வா.
வா பாருங்க, நல்லா பெரிய ஷவர்மா தான் செஞ்சுருக்காங்க.
பிரிக்கலாம். பிரி. ஏன்டா அப்படி இங்கே?
இங்கே பிரிடா, இப்படி பிரி.
ஓ, கிழிச்சு பிரிக்க சொல்றியா?
ஓகே, இங்க பாருங்க, இல்லை நிறைய மைனஸ் நிறைய வச்சுருக்காங்க. அதை பாருங்க, மைனஸ் சிக்கன் இதெல்லாம் நிறையா வச்சுருக்காங்க.
சூப்பராக இருக்கு.
பாருங்க.
ஏய், பைட் அடிச்சிருவோமா?
ம்.
ஒரு பைட்.
இந்தா.
பெரிய பைட் அடிக்கணும்.
ம். சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்குக்கா. Very very nice. கடையில் சாப்பிட்ற டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது நல்லது. அங்கே வெளியெல்லாம் போய் சாப்பிட்றது, எங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
வெறித்தனம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்ற
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கான்லாம் ஆன் போட்டு வச்சுக்கோங்க.
அப்போ எல்லாருக்கும் டக்கு டக்குன்னு வரும்.
நோட்டிஃபிகேஷன் வரும்.
நம்ம சேனல் நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.